என் தங்க பிள்ளையே, எத்துணை தடைகள் வந்தாலும் இடர்கள் வந்தாலும் உனக்கு இந்த வாராகி துணை இருக்கின்றாள் என்று ஒன்றை மட்டும் நீ நினைவிலே கொள். அப்போதுதான் உனக்கான வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று உனக்கு புரிய வரும். ஏனென்றால் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கவில்லை, ஒரு சுவாரஸ்யத்தை நான் அனுபவிக்கவில்லை என்றால் எதற்காக வாழ்கிறோம் என்ற அர்த்தமே கிடைக்காது. அதனால் எப்படியாவது தடைகளை தாண்டியாயினும் இந்த வாராகியை இரவுக்குள்ளே தொட்டுவிடு. நீ எப்படி என்ன செய்கிறாய் என்று நான் அறியாமல் இல்லை. உன் மனதிற்குள் இவரை வாழ்நாளில் ஒரு முறையாவது சந்திப்போமா என்று நினைத்து கொண்டிருக்கும் ஒருவரை சந்திக்கத்தான் போகிறாய். அப்படிப்பட்ட சந்தோஷமான மகிழ்ச்சிக்கான வரங்களை நான் உனக்காக தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ மனதிலே எதையுமே நினைக்காதே. என் பிள்ளையே, தோல்விகள் வந்து துவண்டு போய் கிடக்கின்றேனே, நான் என்ன செய்வது என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த தோல்விகளையும் அந்த வெற்றியாக மாற்றி தருவதற்குத்தானே இந்த வாராகி தாய் நான் உன்னுள்ளே வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் நீ ஏன் எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளாமல் ஏதேதோ மனம் போன போக்கில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். எப்பொழுதும் என் தாய் வாராகி என் பக்கம்தான் இருக்கிறாள் என்று மனதில் நினைத்துக்கொள். மனதில் எந்த சலனமும் வளர்த்து கொள்ளாதே. உன் சலனத்தை விரைவில் சரி பண்ணத்தான் போகிறேன். நான் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் இங்கு காரணம் உண்டு. என் பிள்ளையே, நான் காரணம் இல்லாமல் எதையுமே செய்வதில்லை. உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு முதல் பயமாகவும் எதிரியாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த பயத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்ன நடக்குமோ என்பதை தாண்டி என்ன நடந்தாலும் என் தாய் இருக்கின்றாள் என்பதில் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நடைபோட்டு கொண்டிரு. பொறுமை காத்திருக்கும் திறன் அல்லவா? அந்த திறனை நீ வளர்த்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையின் திறனை நான் உனக்கு கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். எந்த கெடுதலும் வராமல் இருக்க நான் உன்னை எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். எப்பொழுதும் இந்த வாராகி தாயானவள் சோதித்து கொண்டுதான் இருக்கின்றாள். நாம் ஒருவரை சந்திக்க வேண்டும் என்று கனவுகளை மட்டும்தான் அங்கு கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று நீ சிந்திக்காதே. என் தங்க பிள்ளையே, நீ கனவிலே நினைத்து கொண்டிருப்பவரை நான் நிஜமாக்க வந்து இருக்கும் பொழுது நீ என்ன நடந்தாலும் என்னை மட்டுமே ஞாபகம் வைத்துக்கொள். இனி உன் வாழ்க்கையில் கவலைகளுக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடமே கிடையாது. நான் உனக்கான வெற்றியை தருவது என்று உறுதியாக்கிவிட்ட பிறகும் மனதிலே பயமும் வேண்டாம். எப்பொழுதும் சோதித்து கொண்டிருப்பதை தாண்டி இனி சரித்திரம் படைக்கும் நாளும் வந்துவிட்டது.
இந்த நிலைமையும் கூடிய விரைவில் மாறத்தான் போகிறது. தங்க பிள்ளைகள் எந்த ஒன்றை இழந்துவிட்டு தவிக்கிறார்களோ அந்த ஒன்றை நிம்மதியான தருவதற்கு நான் இந்த வாராகி வந்து விட்டேன். உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு தீர்வு என்னுடைய நாமத்தை சொல்வதுதான். என் தங்கமே, எல்லா சூழ்நிலையிலும் குறைகள் மட்டும்தான் உன் பின்னே வந்து கொண்டிருக்கின்றது என்று நினைக்காதே. அதை புத்திசாலித்தனமாக கடப்பதற்கு கற்றுக்கொள். அதுதான் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கப் போகிறது. வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை அங்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த குறைகளையும் அங்கு நிறைகளாக மாற்றுவதுதானே நம் பொறுப்பாகி கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே யாருமே இல்லை என்று தனிமையோடு போராடுகிறாய்? என்னை வணங்குவதற்கு உனக்கு நான் என்ன கால நேரமா கொடுத்திருக்கின்றேன்? எப்போ வேண்டுமானாலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் தாயே வாராகி என்று மட்டும் என்னை அழைத்துப்பார். நீ செய்கின்ற பூஜைகளை விட நீ கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடோடி வந்து உனக்கான வெற்றியை நான் இங்கு தரத்தான் போகிறேன். நீ எதற்கு இப்படி என்ன ஆயிற்றே என்று ஒவ்வொரு முறையும் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய். உன் கலக்கத்திற்கு விடை கொடுப்பதற்கும் உன் குழப்பத்திற்கு தெளிவை கொடுப்பதற்கும் தானே இந்த வாராகி வந்திருக்கின்றேன். என் மனதை சரி செய்ய என்ன வழி தாயே இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ எண்ணுகிறாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதை தெளிவாக்க நான் ஒரு வழி சொல்லட்டுமா? அதை கவனமாக கேள். நீ எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். ஒரு குளம் அங்கு கலங்கி போய் இருக்கிறது என்றால் நாம் மேலும் மேலும் அதை கலக்கி கொண்டும் நம் காலை அங்கே வைத்து கொண்டும் இருந்தால் அங்கு எப்போதும் அந்த தண்ணீரானது கலங்கி கொண்டேதான் இருக்கும். அதை தெளிவடைவதற்கு என்ன வழி இருக்கிறது? அதை அப்படியே விட்டுவிட்டால் தானாகவே சிறிது நேரத்தில் தெளிவாக இருக்கும் அல்லவா? அதுபோலத்தான் வாழ்க்கையும். என் தங்கமே, நீ உன் குழம்பிய மனதை நினைத்து கவலைப்படாதே. அதை அப்படியே விட்டுவிட்டு நீ உனக்கான வெற்றியை பெறுவதற்கு என்ன வழிகள் உண்டோ உன் முயற்சியில் மட்டும் கவனத்தை செலுத்து. நீயோ நினைக்கலாம், அம்மா பழைய விஷயத்தையும் கடந்து போனதையும் நினைக்காமல் இருப்பதற்குத்தானே நான் வழியை தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்று. நான் சொல்வதை கவனமாக கேள். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற பாரம் நான் அறிந்ததுதான். அதை அப்படியே என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நீயோ அதை ஏற்க மறுத்து கொண்டு இருக்கின்றாய். சில சமயம் இது இப்படித்தான் என்ற விதியையும் கையில் எடுத்துத்தானே ஆக வேண்டியதிருக்கிறது. அந்த சூழ்நிலையை கையால் ஆகாமல் இருந்து விட்டால் நமக்கான அடுத்த பயணம் எப்படி தங்கமே அங்கு வெற்றி பெறும்? அதனால் உன்னுடைய பயணத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமானால் உனக்கான வாழ்க்கை என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதிலும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எப்பொழுதுமே என் செல்ல பிள்ளைகள் நன்றாகவும் நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கும் தான் இந்த தாய் அங்கு உன் பாதையை செதுக்கி கொண்டு இருக்கின்றேன், உன் தடையை அகற்றி கொண்டு இருக்கின்றேன். அதையும் தாண்டி நீ இப்பொழுது இடைஞ்சல்களும் இன்னல்களும் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனை விஷயத்திலும் உனக்கான நம்பிக்கையை தருவதற்கு இந்த வாராகி தாய் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது எல்லாம் முடிந்து விட்டது, இனி என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று யோசித்த விஷயத்தில் காலமும் நேரமும் கனிந்து விட்டது. உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி தாய் வந்து விட்டேன். நீ என்னை தஞ்ச அடைந்த பின் யாரையும் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. என் உதவி உனக்கு கிட்டும் போது அடுத்தவர்களின் உதவி உனக்கு எதற்கு என் பிள்ளையே? அடுத்தவர்களின் உதவி என்பது உனக்கு எட்டா விஷயமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளைகள் எதிர்பாராத தருணத்தில் அந்த உதவியானது என் கைகளுக்கு கிடைக்கவில்லையே என்று எதிர்பார்ந்த காத்திருந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து விட்டது. வாழ்க்கையே வெறுமையாகிவிட்டதோ என்று வாழ்க்கையின் லட்சியத்திலிருந்து நீ ஒதுங்கி கொண்டு இருக்கின்றாய். அதனால தான் வாழ்க்கை என்பது ஒன்றுமில்லாதது போல் உனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கின்றது. நான் சொல்வதை கேள். யார் என்ன எப்படி சொன்னாலும் உனக்கான வெற்றியை தருவது இந்த வாராகி என்பதை நினைவில் கொள். வெற்றி உன்வசமாக மாறும். நீ நினைத்தது தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.